அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எந்த பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டு கடைசி மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு விரதம்னா அது மார்கழி மாத வளர்பிறையில் அமைந்த வைகுண்ட ஏகாதசி விரதங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, மேலும் இந்த நாளில் செய்யக்கூடாத சில முக்கியமான தவறுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆண்டின் கடைசி மற்றும் ரொம்பவே சக்தி வாய்ந்த விஷ்ணு பகவானுக்குன்னு உரிய வைகுண்ட ஏகாதசி நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில அமைந்திருக்கு. இது மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசிங்க. இந்த நாளை மகாவிஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கியமான நாளாக இருப்பதால ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாத வளர்பிறையில நம்ம ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுவோம். வருடம் முழுவதுமே கணக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏகாதசிகள் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த ஒரு நாளாவது ஏகாதசியில விரதம் இருந்தா அந்த வருடம் முழுவதுமே நீங்க இருபத்தி நாலு ஏகாதசி விரத பலன் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. முப்பது கோடி தேவர்களை வழிபட்ட புண்ணியத்தை தருன்னே சொல்வாங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அதிகாலையில திறக்கக்கூடிய சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசிப்பது உங்களுக்கு புண்ணிய பலனை தேடி தருங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி பத்தினா முன்ஜென்மம் இந்த ஜென்ம பாவங்களை போக்குன்னு கூட சொல்லப்படுது. அதனால ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசியை விட இந்த மார்கழி மாதத்தில் அமைந்த வைகுண்ட ஏகாதசி சிறப்பான நாளாக அமைய போகுதுங்க. இந்த நாளை காலையில நீங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று விரதத்தை தொடங்கலாம். பின்பு அந்த நாள் பகல் முழுவதும் உபவாசம் இருங்க. நாள் முழுவதுமே எந்த உணவையும் சாப்பிடாமல் விரதம் இருக்க முடியும்னா தாராளமாக நீங்க விரதம் இருக்கலாம். இல்லைன்னா எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு முழுவதும் கூட விரதம் இருக்கலாம். பால் பழம் உண்டு துளசி நீர் அருந்து கூட விரதம் இருக்கலாங்க. உங்களை உங்க உடலை வருத்தி கொண்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய விரதம் பார்த்தீங்கன்னா நாராயணருக்கு பிடிக்காது. பகல அமைதியாக இருந்து தூய மனதோடு பெருமாளை தியானித்தாலே போதுங்க. இந்த நாள் மதியம் உறங்காதீங்க. மாலை ஆலயத்துக்கு சென்று விஷ்ணுவை தரிசித்துட்டு வாங்க. விரதம் இருப்பவங்க ஓம் நமோ நாராயண நமக எனும் மந்திரத்தை சொல்லி விஷ்ணு பகவானை வழிபட வேண்டும். இந்த நாள் இரவு முழுவதும் கண் விழித்து பெருமாள் கதைகளை கேட்கணும். விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓம் நமோ நாராயண எனும் மந்திரத்தை முடிந்தவரை உச்சரிக்கலாம். மறுநாள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி துவாதசியில துளசி தீர்த்தத்தோட விரதத்தை நீங்க நிறைவு செய்துக்கலாங்க. அதனால வீட்டு பூஜை அறையில அரிசி மாவு விளக்கு போடுவது ரொம்பவே சிறப்பான பலனை தரும். பச்சை கற்பூரம் சேர்த்து மணக்கக்கூடிய சர்க்கரை பொங்கலையோ இனிப்பு அவல் படைத்து பெருமாளை வழிபடுங்க. குளிர்ந்த நீர் வெள்ளத்தையும் ஏலக்காய், சுக்கு, சிறிது எலுமிச்சை சாறு கலந்து பானகம் பெருமாளுக்கு ரொம்ப இஷ்டமாக அமையுங்க. மேலும் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி தொடங்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி எழுபத்தி மூணு நிமிடம் முதல் புதன்கிழமை அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி அதிகாலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை அமைந்திருக்கு. இந்த நாளை இந்த நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்றால் உங்கள் வாழ்க்கை திருப்ப காண முடியுங்க. இது சரியான நேரமாக அமையும். அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தைந்து மணிக்கு சொர்க்கவாசல் திறக்குவாங்க. முப்பதாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரையுமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவிலுடைய நடை திறந்தே தாங்க இருக்குங்க. இந்த நாளில் வைகுண்ட ஏகாதசி நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு செவ்வாய்க்கிழமையோடு வருவதால் விஷ்ணுவையும் முருகப்பெருமானை வழிபட சிறப்பான பலனை தரக்கூடியதாக அமைய போகுது. இதனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி வந்து விஷ்ணு பகவானையும் முருகனையும் அருளையும் இரட்டிப்பாக நம்மளால் பெற முடியும். தொடங்க இருக்கக்கூடிய புது வருடம் சீராக அமையவும் இந்த பொருட்களை நீங்கள் வைகுண்ட ஏகாதசினால வாங்கி வந்தீங்கனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு தலைமுறை சாபமும் நீங்கி பதினாறு செல்வங்களும் நிரம்புங்க. இது நிச்சயம் பார்த்தீங்கன்னா பலரும் பயன்பட்டு பயன்படுத்திய ஒரு பரிகாரமாகவே நீங்கள் எடுத்துக்கலாங்க. மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான வாசம் தான் பச்சை கற்பூர வாசம்னு சொல்லுவாங்க. பத்து ரூபாய்க்கு நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி அதை ஒரு மஞ்சள் துணியில முடித்து உங்களுடைய பணப்பெட்டியிலோ இல்லைன்னா பூஜை அறையில வைத்தாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வம் சேர்ந்துட்டே இருக்கும். அதே போல் இந்த வருட வைகுண்ட ஏகாதசி செவ்வாய்க்கிழமையில வருவதால முருகனுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உகந்த தினமாக இருப்பதால துவரம் பருப்பை வாங்கி வீட்டில் வைப்பதோ வீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமை நிலை இருக்காது, வீட்டில் செல்வம் சேர்ந்துட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளசி செடி, இதை கடைகளை வாங்க வேண்டும். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய வீடுகளில் ஐந்து ரூபாய் காசு கொடுத்து தான் வாங்கணுங்க. இல்லைன்னா இலவசமாக ஒருபோதும் வாங்கக்கூடாது. இந்த நாளில் உங்களுடைய கஷ்டங்கள், கெட்டது, வறுமை அனைத்தும் நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு செல்லிடுங்க. அதே போல் இந்த நாளை பெருமாளுக்கு பிடித்த மாதுளை பழத்தையும் அதை வாங்கி நெய்வேத்தியமாக படைத்து யாருக்காவது தானமாக கொடுத்துடுங்க. இதை செய்தாலே போதும், உங்களது இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களை நீங்கி செல்வம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில சேருங்க. சுத்தமான தேன் கிடைத்தா அதை சிறிதளவு வாங்கி உங்களுடைய பூஜை அறையில வச்சுட்டு உங்கள் வாழ்க்கை தேனை போல தித்திரிப்பாக மாறுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மனதார அந்த பெருமாளை வேண்டிக்கலாம். அதே போல் இந்த நாளில் நீங்கள் விரலி மஞ்சள், பச்சரிசி, வசம்பு, கிராம்புன்னு ஒரு ரூபாய் நாணயத்தையும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பின்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இல்லைன்னா குழந்தைகளுடைய கையால் அதை ஒரு மஞ்சள் துணியில் கட்டிட்டு வீட்டு நிலைவாசலை கட்டி வைங்க. அப்படி செய்தாலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டி கடன் தொல்லைகள் முடிவுக்கு வரும். வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் படிப்படியாக பனி போல கரைய ஆரம்பிக்குங்க. அதே போல் இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடாத சில தவறுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரிடமும் பொய் பேசக்கூடாது, அப்புறம் கோபமும் படக்கூடாதுங்க. யாரை பற்றியும் அடிக்கவோ திட்டவோ செய்யாதீங்க இந்த நாளில். மேலும் இந்த நாளில் அசைவம், சிகரெட் போன்ற போதை வாஸ்துகளையும் பயன்படுத்தாதீங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழு ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய ஏகாதசி விரதமாக அமைந்திருக்கு. அதனால இந்த நாள் முழுவதும் நீங்கள் பகலில் தூங்காதீங்க. எக்காரணத்தை கொண்டு அரிசி சாதம் இல்லைன்னா அரிசியால் செய்யப்பட்ட உணவுகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன் உண்டுங்க. மேலும் வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக ஸ்ரீரங்க திருக்கோவிலில் சொர்க்கவாசல் நாளைக்கு எந்த நேரத்தில் திறக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். மாலை ஐந்து மணிக்கு மேலே நான்காம் பிரகாரம் வலம் வந்து கருட மண்டபத்தில் பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். இரவு ஏழு மணிக்கு மேலே ஆழ்வாரும் ஆட்சியார்கள் மரியாதையான பின் தான் எட்டு முப்பது மணி அளவில் மூலஸ்தானம் சேரப்படுதுங்க. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியான சொர்க்கவாசல் திறப்பு நாளை அதிகாலை நடைபெற இருக்குது. திருச்சி ஸ்ரீரங்கா ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதியே தொடங்கியாச்சுங்க. தொடர்ந்து பகல் வந்து ராபந்து உற்சவங்கள் நடைபெற்று வருது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சொர்க்கவாசல்னு சொல்லக்கூடிய பரமபத வாசல் திறப்பு நாளை பார்த்தீங்கன்னா அதிகாலை நடைபெற இருக்கு. பகல் பத்து உற்சவத்தின் கடைசி நாளான பார்த்தீங்கன்னா இன்று காலை ஆறு மணிக்கு உற்சவர் நம்பெருமாள் மோகினி அலங்காரத்துல சௌரி சாய கொண்டை சாற்றி அதுல கலிங்கத்துராய் சூரிய சந்திரவெள்ளை சிகப்பு கல் நெற்றி பட்டைன்னு பார்த்தீங்கன்னா அணிந்து காதுல வைர மட்டலும் தோடு ஜிமிக்கின்னு திருமூக்கில மூக்குத்தி அணிந்து கொண்டு பார்த்தீங்கன்னா திருமாங்க தொங்க பதக்கம் வரிசையாக அடுக்கு பதக்கங்கள்னு பெரிய பவள மாலைன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் காட்சியளித்திருக்கார். இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் எக்காரணத்தை கொண்டு உங்க கையால துளசியை பறிக்காதீங்க. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து வைக்கணும். ஏழு முறை துளசி இலையை மட்டும் சாப்பிட்டு நீங்க விரதம் இருக்கணுங்க. துளசி இலை வெப்பம் தரக்கூடியதாக இருப்பதால மார்கழி மாதமான குளிர்காலத்துல உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை நீங்க உட்கொள்ளலாம். முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவங்க பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து நீங்க உண்ணலாங்க. இந்த நாள் இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதோ விஷ்ணு சகஸ்ர நாமத்தையும் விஷ்ணு பாடல்களையும் துதி முதலியவற்றை ஓதுவதோ சிறப்பான பலனை தருங்க. மறுநாள் துவாதசில அலையிலேயே இருபத்தி ஏழு வகை காய்கறிகள் உணவில் இடம்பெறணும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், க சுண்டைக்காய் கட்டாயம் இடம்பெறணுங்க. அதிகாலையில் உணவு அருந்துவதே பாராயணம் சொல்வோம். துவாதசியில் அதிகாலை உணவு சாப்பிட்ட பிறகு பகலிலும் உறங்காதீங்க. ஏகாதசி விரதம் பத்தாவது திதியாக தசமி, பதினோராவதாவது ஏகாதசி, பன்னிரெண்டாவது துவாதசின்னு சொல்வோம். இந்த மூன்று திதிகளும் விரதம் இருந்து வழிபட்டாலே நிச்சயம் பார்த்தீங்கன்னா அந்த வைகுண்ட ஏகாதசினால விரதம் இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்து நீங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியமும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெற தவறாமல் இந்த மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி முருகப்பெருமானுக்கு உகந்த நாளில் வந்திருப்பதால இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கும் சென்று நெய் தீபம் ஏற்றி மனதார வேண்டிக் கொண்டாலே முருகனுடைய பெருமாளுடைய அருளும் நிச்சயம் உண்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நமோ நாராயணா எனும் பதிவே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி நண்பர்கள்.